தஞ்சை பெரிய கோவில் அது ஒரு இடம் மட்டுமல்ல, அது ஒரு உயிருள்ள அதிசயம். அது ஒரு கல் நினைவுச் சின்னம் அல்ல, அது ஒரு உயிருடன் இயங்கும் ஆற்றல் மையம். ஒரு முறை விடியற் காலையில் அந்த கோவிலுக்குள் நுழைந்தால் காற்றின் ஒலி கூட வேறுபட்டதாக தெரியும். அந்த இடத்துல ஒரு ஒலி, ஒரு அதிர்வு, ஒரு உயிரோட்டம் உண்டு. அது தெய்வத்தின் ஆற்றலாக மட்டுமல்ல, ஒரு கணித வடிவிலான சக்தியாக இயங்குகிறது. இது சாத்தியமா என்று பலரும் கேட்கிறார்கள். ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு சோழ நாட்டு விஞ்ஞானிகள், பண்டிதர்கள், தச்சர்கள், இசைஞர்கள் எல்லோரும் சேர்ந்து அதையே செய்தனர். அவர்கள் கட்டிய கோவில் ஒலிக்கும் அதிர்வுக்கும் ஒலிக்கும் ஒரு ஒத்திசைவு மையமாக இருந்தது. பெரிய கோவிலின் ஒவ்வொரு கல்லும் துல்லியமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த கல் வெறும் பாறை அல்ல, அது ஒலி அலைகளை உறிஞ்சி மீண்டும் வெளியேற்றும் திறனுடையது. இதனை நவீன விஞ்ஞானத்தில் ரெச்சானன்ட் ஃப்ரக்வென்சி என்று கூறுவார்கள். ஆனால் சோழர்கள் இதை ஓசை தாளம் என்று அழைத்தனர். நீங்கள் ஒரு முறை சன்னதிக்குள் நின்று ஓம் என்ற ஒலி எழுப்பி பாருங்கள். அந்த ஒலி சுவர் முழுவதும் ஒலித்து உங்களின் உடம்புக்குள் திரும்ப வரும். அதுவே அந்த இடத்தின் சக்தி. கல், திசை, தூரம், அளவு எல்லாமே கணக்கிட்டு அமைக்கப்பட்டுள்ளது. இப்போது விஞ்ஞானிகள் இதை ஆகோஸ்டிக் ஜியோமெட்ரி என்று குறிப்பிடுகின்றனர். அதாவது ஒலிக்கு ஏற்ப கட்டிட வடிவத்தை அமைத்தல். ஆனால் சோழர் காலத்தில் இது யோகத்தின் ஒரு பகுதி. அவர்கள் நம்பியதாவது ஒலி என்பது பிரபஞ்சத்தின் முதல் அதிர்வு. அதிலிருந்துதான் உருவம், வண்ணம், உயிர் எல்லாம் பிறந்தது. அந்த கோவிலின் கல்வெட்டுகள் கூட இதே தத்துவத்தை பிரதிபலிக்கின்றன. நடராஜர் சந்நிதி அருகே உள்ள சிற்பங்களில் காணப்படும் நடன வடிவங்கள் மனித உடல் அதிர்வுகளையும் கோண விகிதங்களையும் காட்டுகின்றன. சிலர் அதனை அலங்காரம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது கணிதம். அது உயிரின் ஒலி அதிர்வு வடிவம். இப்போது நீங்கள் கேட்கலாம், அந்த கோபுரத்தின் உச்சியில் உள்ள 80 டன் எடையுள்ள கல் எப்படி வைக்கப்பட்டது? அது காற்றில் பறக்க முடியாது அல்லவா? அவர்கள் கிரேன் இல்லாமல் அதை உயர்த்தினார்களா? இது ஒரு கேள்வியாகவே இன்று வரை உள்ளது. ஆனால் சோழர் பொறியியல் அதற்கும் பதில் வைத்துள்ளது. அவர்கள் 6 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு சாரம் அமைத்தனர். அந்த பாதை மெதுவாக உயர்ந்து கோபுரத்தின் உச்சியை தொடும் வரை சென்றது. கல் அப்பாதையில் மெதுவாக புருளி கொண்டு மேலே சென்றது. மிகப்பெரிய ரோலர் கற்கள், தேங்காய் நார், பனை இலை எண்ணெய்.
எல்லாம் ஃப்ரிக்ஷன் குறைக்கும் பொருளாக பயன்படுத்தப்பட்டது. இதுதான் இயற்கை இயந்திரம். அந்த கல் மேலே சென்றதும் அதனை அங்கே வைத்து ஜியோமெட்ரிக்கேற்ப இன்டர்லாக் செய்து முடித்தனர். இந்த இன்டர்லாக் சிஸ்டம் தான் கோபுரத்தின் நிலைத்தன்மைக்கான ரகசியம். அந்த கற்கள் ஒவ்வொன்றும் சற்று வளைந்த வடிவில் இன்டர்லாக் ஆகும். இதனால் பூமி அதிர்வுகள் வந்தாலும் அதிர்வுகள் அடுத்த கல்லுக்கு சென்றுவிடும். உடைப்பு ஏற்படாது. இதுதான் எர்த்குவேக் இன்ஜினின் அடிப்படை. ஆனால் சோழர்கள் அதை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்திருந்தனர். இப்போது வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுவது என்னவென்றால், இந்த கோவில் கட்டுமானம் india மட்டுமல்ல, உலக அளவிலான ஆர்கிடெக்சரல் பெஞ்ச்மார்க் ஆகும். ஏனெனில் இது ஹொரிசண்டல் ஸ்ட்ரெஸ் மற்றும் வெர்டிகல் வெயிட் பேலன்ஸ் ஆகியவற்றை ஒரே சமயத்தில் சமப்படுத்துகிறது. இது வெறும் விஞ்ஞானம் அல்ல, அது ஒரு யோக பார்வை. சோழர்கள் நம்பியது, கல் என்பது உயிரற்றது அல்ல, அதில் உயிராற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை சரியான திசையில் அமர்த்தினால் அது மனித மனதையும் மாற்ற முடியும். அதனால்தான் அந்த கோவிலில் நுழைந்தவுடன் ஒரு அமைதி உண்டாகிறது. நீங்கள் அந்த இடத்துல நின்றால் உங்கள் இதய துடிப்பு மெதுவாக மாறும். அது அந்த இடத்தின் அதிர்வு ஃப்ரீக்வன்சியுடன் ஒத்திசைகிறது. இதுதான் தியானத்தின் ஆரம்பம். கோபுரத்தின் மேலுள்ள கல், அது ஒரு விஞ்ஞான அடிப்படை. சூரியன் எழும்பும் திசையிலும் கோபுரத்தின் நிழல் எப்போதும் கோவில் வளாகத்துக்குள் விழாது. சில நாட்கள். அது ஏன் தெரியுமா? கணிதத்தில் பெர்ஃபெக்ட் ப்ரொபோர்ஷன் கொண்ட பிரமிட் ஸ்ட்ரக்சர் என்பதால். அது ஒரு ஜியோமெட்ரிக்ஸ் அண்ட் அலைன்மெண்ட். சோழர் அரசன் ராஜராஜ சோழன், அவர் ஒரு அரசர் மட்டுமல்ல, அவர் ஒரு விஞ்ஞானம் அறிந்த ஆன்மீக அரசன். அவரின் மனதில் இருந்தது, கோவில் என்பது மக்கள் தெய்வத்தை பார்க்கும் இடமல்ல, தெய்வத்தின் ஆற்றலை உணரும் ஆய்வகமாயிருக்க வேண்டும். அதனால்தான் ஒவ்வொரு திசையிலும் மண்டபங்கள், தூண்கள், இசை ஒலிக்கும் கட்டிட வடிவம். அந்த தூண்களில் தட்டினால் பலவிதமான ஒலிகள் கேட்கும். அது ஒரு பழமையான சவுண்ட் எக்ஸ்பிரிமெண்ட். அவை ஒவ்வொன்றும் தனித்தனி அதிர்வெண்ணில் ஒலிக்கின்றன. அந்த ஒலிகள் temple வைப்ரேஷன்ஸுடன் இணைந்து ஒரு ரெசனன்ஸ் உருவாக்குகின்றன. ஸோ இது எல்லாம் நமக்கு தெரியாமலே நடந்தது அல்ல. அது ஒரு வடிவமைக்கப்பட்ட ஆற்றல் திட்டம். மக்கள் வந்தபோது அந்த ஒலி, அந்த ஒளி, அந்த காற்று மூன்றும் சேர்ந்து மனதை சமநிலையில் வைத்தது. அதுதான் அந்த கால யோகத்தின் வடிவம். இப்போது வரை அந்த கோவில் எந்த புயலாலும் மழையாலும் நிலநடுக்கத்தாலும் இடிந்ததில்லை.
ஏனெனில் அதன் ஒவ்வொரு கல்லிடமும் விப்ரேஷன் அப்சார்ப் செய்யும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த கட்டுமானம் ஒரு உயிருள்ள உடல் போல செயல்படுகிறது. ஒவ்வொரு கல்லும் மற்ற கல்லுடன் பேசிக் கொள்கிறது. இதுதான் மெக்கானிக்கல் ஜியோமெட்ரி எனப்படும் தத்துவம். அது சோழர்களின் அறிவு, எவரும் கற்றுக் கொடுக்காத பொறியியல் யோகா. இன்றைய விஞ்ஞானிகளும் ஸ்ட்ரக்சரல் என்ஜினியர்ஸ் அவர்கள் மாடர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொண்டு கோபுரத்தின் பேலன்ஸ் அளந்தபோது டிவியேஷன் 0.2% மட்டுமே இருந்தது. அதாவது 1000 ஆண்டுகள் கடந்தும் ஜியோமெட்ரி குலையவில்லை. இப்போது சிலர் கேட்கிறார்கள், அந்த அளவுக்கு அறிவு இருந்த சோழர்கள் யாரிடமிருந்து கற்றார்கள்? பதில் ஒன்றுதான், அவர்கள் இயற்கையிடமிருந்து கற்றார்கள். காற்று, மண், ஒலி, ஒளி, நிழல் எல்லாமே அவர்களின் ஆசிரியர்கள். அவர்கள் பார்த்தது வெளிச்சத்தை அல்ல, அதன் பின் விளைவுகளை. அவர்கள் கேட்டது ஒலியை அல்ல, அதன் அதிர்வை. அவர்கள் கட்டியது கல்லை அல்ல, அதன் உயிரை. அதனால்தான் தஞ்சை பெரிய கோவில் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அது ஒரு கட்டிடம் அல்ல, அது ஒரு உயிருள்ள பிரபஞ்ச மாதிரி. அது நமக்கு கற்றுத்தரும் பாடம், பொறியியல் மற்றும் ஆன்மீகம் ஒன்றுதான். அவை இரண்டும் பிரிந்தால் கட்டிடமும் விழும், மனமும் சிதையும். நம்முடைய முன்னோர் அதை ஒன்றாக கட்டினார்கள். அவர்கள் கல்லை உயிராக மாற்றினர். அவர்கள் ஜியோமெட்ரியை தெய்வமாக பார்த்தனர். அவர்கள் ஒலியை தியானமாக மாற்றினர். இன்றைக்கு நாம் அதை ஒரு அருங்காட்சியக பொருளாக பார்க்கிறோம். ஆனால் அந்த கோவில் இன்னும் அதிர்கிறது. அந்த அதிர்வை உணரக்கூடிய மனம் இருந்தால் அது இன்னும் உயிருடன் பேசுகிறது. அந்த இடத்தில் நின்றால் ஒரு ஆற்றல் உங்களை சுற்றி கொள்கிறது. நீங்கள் அதை உணர முடியாது. ஆனால் அது உங்களை மாற்றுகிறது. அது உங்கள் மூச்சை மெதுவாக ஒத்திசைக்கிறது. உங்கள் இதயம் அதன் அதிர்வுடன் இணைகிறது. அதுதான் சோழர் மரபின் உச்சம், ஆன்மீக அறிவு மற்றும் விஞ்ஞான கட்டிடத்தின் இணைவு. இதுதான் தஞ்சை பெரிய கோவிலின் உண்மையான ரகசியம். இது கல்லில் பதிந்த ஒலியின் புனிதம். இது காற்றில் ஒலிக்கும் கணிதம். இது மனிதனின் அறிவுக்கும் ஆன்மாவுக்கும் இடையே கட்டப்பட்ட பாலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது எங்களுக்கு ஊக்கம் அளிப்பதாக இருக்கும்.